தெரிவித்துக் கொண்டு, இந்த இல்லம் ஆயர் இல்லம், கிறிஸ்தவர்களுக்கு தலைமை ஏற்கிற தலைவர் இருக்கிற ஒரு இல்லம். இந்த இல்லம் உங்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, அது எங்களுக்கும் இந்த இல்லம்தான் சொந்தம் என்ற வகையில் தான் என்றைக்கு நீங்கள் அழைத்தாலும் உங்களோடு நாங்கள் வருகிறது உங்களுடைய விழாக்களில் கலந்து கொண்டு அதில் உங்களுக்கு பெருமை இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதை விட கலந்து கொள்கிற எங்களுக்கு பெருமை உண்டு. அந்த வகையில் தான் மேலும் மேலும் இந்த பெருமைக்காக உங்களை சுற்றி சுற்றி வரக்கூடிய நாங்கள் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த அரசியலை சார்ந்தவராக இருந்தாலும் உங்களை நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் உங்கள் அன்புதான் அதற்கு காரணம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இயேசு பிரான் இல்லை என்று சொன்னால் காலமே தீர்மானிக்க முடியாது. காலத்தை வென்றவர் இயேசு, காலத்தை நிர்ணயித்தவர் இயேசு, காலத்தை பிரித்து பார்ப்பவர் இயேசு. இயேசு பிறப்பதற்கு முன், இயேசு பிறப்பதற்கு பின் என்று காலத்தை பிரித்து காண்பித்தவர் இயேசு பிரான் அவர்கள். குறிப்பாக நான் நேற்று முன்தினம் இங்கே இருந்தபோது கூட சொன்னேன், மனிதர்களை மனிதன் கொன்று குவிக்கிற ஒரு காலம், மனிதர்களை வெறுக்கிற ஒரு காலம், மனிதர்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு காலம். அந்த காலத்தில் வாழ்ந்த பொழுது அனைவருக்கும் அறிவுரை வழங்கியவர் இயேசு பிரான். அனைவருக்கும் அன்பாக இருந்து அன்பை அனைவரும் செலுத்துங்கள், ஒருவருக்கு விட்டுக் கொடுங்கள் என்று நமக்கெல்லாம் அறிவுரையை வழங்கியவர் இயேசு பிரான். நம்முடைய பகுதியில் வேண்டுமானால் இது கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். நான் 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் ரோமுக்கு போன பொழுது அங்கே நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கிற பொழுது உலகம் பூரா இந்த கிறிஸ்துமஸ் எந்த அளவிற்கு கொண்டாடுகிறார்கள் மக்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவில் இந்த கிறிஸ்துமஸ் விழா சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சுட்டிக்காட்டி, இயேசு பிரான் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உணவு முடிந்ததற்கு பிறகு தன்னுடைய மேலாடையை கட்டிவிட்டு துண்டை இடுப்பிலே கட்டிக்கொண்டு தன்னுடைய சீடர்கள் எல்லாம் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கால்களில் ஊற்றி கழுவினார். கழுவிட்டு துண்டால் துடைத்தார். அவருக்கு தெரியும், நாளை என்னை கொல்ல போகிற ஒருவனும் இந்த சீடர்கள் இருக்கிறான் என்று தெரியும். தெரிந்தும் அவன் காலையும் தண்ணீரை விட்டு கழுவி அந்த துண்டாலை துடைத்தார்.
ஆக பகைவனையும் போற்றக்கூடிய மிகப்பெரிய எண்ணம் கொண்டவர் இயேசுபிரான் என்பதற்கு அடையாளமாக அன்னை கடந்து காட்டிய அவர் அனைவரிடமும் அன்பு செலுத்துகிற போதனையை சொல்லிக் கொடுத்தலாம். நாங்கள் இந்த அளவிற்கு இருக்கிறோம் என்றால் முதன்மை ஒரு முறை கேட்டார். நாங்கள் படித்த பள்ளிக்கூடம் சிறிய மேல்நிலைப் பள்ளி. அதிலே எப்பொழுது பார்த்தாலும் கிறிஸ்துவ மாதருடைய நாங்கள் வருகை காரணத்தால் நாங்கள் என்னதான் முரட்டுத்தனமாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடுக்குள் வந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் கிறிஸ்துவ துறை பள்ளிக்கூடத்தில் படித்த காரணத்தினால்தான் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு நாங்கள் நம்புகிறோம். ஆக அந்த வகையில் நீங்களும் நாங்களும் இலங்கையிலேயே இரண்டரை கலந்திருக்கிற இந்த நிகழ்வில் நாங்கள் இருக்கும் வரையிலும் நாங்கள் இதில் கலந்து கொண்டே இருப்போம் என்ற உறுதியை முதலில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயர்கள் மாறிலாம், அதை மாற்ற முடியும். ஒருவர் இருந்தால் வேறொரு ஊருக்கு செல்லலாம், அல்லது அவருடைய காலங்கள் முடியலாம். ஆனால் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற பொழுது நாங்கள் இந்த பகுதியில் தான் இருப்போம், தொடர்ந்து இந்த இல்லத்துக்கு வருவோம் வருவோம் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.